Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான கேக் ரெசிபின்னு சொல்லிட்டு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா முட்டை, தயிர் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட்ல வந்து சுலபமான முறையில செஞ்சிடலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்ப நெய் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நெய் நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு இப்ப ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்துக்கிறேங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை. வறுத்த ரவையா இருந்தாலுமே நம்ம வறுத்துட்டு தான் செய்யணும். இப்போ வந்து நானும் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ இந்த நெய்யில சேர்த்து விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லேயே வச்சு நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு கேரமல் வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. இப்போ அதுக்கு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ நம்ம முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்றதுனால முக்கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இல்லை வந்து நீங்க நல்லா சுகர் சாப்பிடுவோம்னு நினைச்சிங்களன்னா அதுக்கு தகுந்தாற் போல வந்து நீங்க ஒரு கப் அளவுக்கு நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. இது கூடவே நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கேரமல் பண்ணணுங்க. மீடியமான ஹீட்ல வச்சு கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டா இருக்குங்க. இப்போ நீங்க வந்து ரொம்பவே வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு நீங்க வதக்கி விட்டுக்கினீங்கன்னா கீழே வந்து கருகி போயிடும். சாப்பிடும் போது ஸ்வீட் வந்து டேஸ்டா இருக்காது. அதனால மீடியமான ஹீட்ல வச்சு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பக்கத்துலயே வந்து நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு அப்பால நம்ம தண்ணியை வந்து அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. டக்குன்னு வந்து சேர்க்கறதுக்கு கரெக்டா இருக்கும். இதுக்கு நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்கறதுனால இது மேல நம்ம கேரமல் பண்ணி நம்ம சேர்த்துக்க போறோங்க. இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இடைவிடாத இது போல நீங்க கலந்து கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற சர்க்கரை வந்து முழுமையா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்ப அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப சிம்மில் வச்சுக்கோங்க. டக்குன்னு வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நமக்கு அந்த ஸ்வீட் வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடணும்னு நம்ம எடுத்து வச்சிருக்க தண்ணியை வந்து அதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தேன் கலர் வந்த உடனே இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்ட பிறகு இன்னுமே வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் கெட்டி பட்ட மாதிரி தான் இருக்கும். நம்ம சூடு படுத்த படுத்த நல்லா வந்து கலந்து வந்துடும். இது நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னு பால் எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே வந்து ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா அதையுமே வந்து சேர்த்து விட்டுக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்து விட்டுங்க. ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம சேர்த்திருக்க தண்ணியும் பாலும் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை வந்து இதோட சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்ப இது முழுமையா வெந்து வரட்டும். நல்லா வந்து உருண்டு திரண்டு வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து வச்சிருக்க இந்த ஸ்வீட்டை சேர்க்கறதுக்காக டிஃபன் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சமா வந்து நான் நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம நட்ஸ் வந்து போட்டு விட்டுக்கலாம் டெக்கரேஷனுக்காக. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து போட்டு விட்டுக்குங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாதாம் வந்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணிட்டு சேர்த்து இருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம சேர்த்து வச்சிருக்க ஸ்வீட்டை வந்து இதோட சேர்த்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் பக்குவம். அப்பதான் வந்து நம்ம கேக் மாதிரி கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இப்போ முழுமையா சேர்த்து விட்டுடலாம். பாருங்க, முழுமையா சேர்த்து விட்ட பிறகு இது போல கரண்டியோ அப்படி இல்லைன்னா வந்து எதனா பிளாட்டான பவுல் வச்சு இது போல நல்லா வந்து செட் பண்ணி விட்டுக்குங்க. சூடா இருக்கும் போது இது போல செட் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து நல்லா இது போல நம்மளால ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து மேல எலும்பி வர்ற மாதிரி இருக்கும். பாருங்க, இது போல நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பிறகு நல்லா முழுமையா ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இல்ல நீங்க ஐஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க சாப்பிட்றது இருந்தா கூட சாப்பிடலாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்டியா தான் இருக்கும். இது முழுமையா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து செட் ஆயிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்க, இது போல நீங்க லைட்டா வந்து தட்டி விட்டுக்குங்க. பாருங்க, ஓவன் இல்லாம தயிர் இல்லாம ஒரு சூப்பரான கேக் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்டா இருக்குங்க. நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்களா இன்னுமே வந்து வாயில் வச்சு கரையிற அளவுக்கு ஸ்வீட் வந்து ரொம்பவே பிரமாதமா இருக்கும். பாருங்க, சிம்பிளான முறையில டேஸ்டியான இந்த ஸ்வீட் வந்து செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.